தமிழ்நாடு மீனவர்கள் மூன்று பேருக்கு சிறை தண்டனை விதித்திருக்கிறது இலங்கை நீதிமன்றம். அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். இரண்டு மீனவர்களுக்கு ஆறு மாதம் சிறை, இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட மேலும் ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை நீதிமன்றத்தால் இலங்கை நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று மீனவர்களுக்கு இலங்கையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு மீனவர்களுக்கு ஆறு மாதம் சிறை, இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட மேலும் ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை என இலங்கை நீதிமன்றம் விதித்திருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். கூடுதல் தகவல்.
அதாவது காரைக்கால் மற்றும் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த பதினஞ்சு மற்றும் பதினேழாம் தேதி ஏராளமான விசைப்படகுகளை மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க கடலுக்கு போனாங்க. இவங்க கடலுக்கு போய் கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவை மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படை வீரர்கள் மீனவர்களை மீன்பிடிக்க விடாம தடுத்து நிறுத்தி விரட்டி அடிச்சாங்க. இதை தொடர்ந்து மூன்று படகையும் அதிலிருந்து முப்பத்தாறு மீனவர்களை சிறைப்பிடிச்சாங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து எல்லைதாண்டா வழக்கு பதிவு செய்து ஊர்கொடுத்த ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாங்க. ஆஜர்படுத்தப்பட்ட மீனவர்களை நீதி வந்து நீதிபதி வந்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டாங்க. இந்நிலையில பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தாறு மீனவருக்கு இன்று நீதிமன்ற காவல் முடிந்த நிலையில மீண்டும் வந்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது முப்பத்தி மூணு மீனவர்களை மட்டும் நீதிபதி விடுதலை செஞ்சிருக்காங்க. இதுல படகோட்டி இரண்டு பேருக்கு ஆறு மாச சிறை தண்டனையும், இரண்டாவது முறையாக மீன்பிடித்த குற்றத்துக்கு ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மற்றும் காரைக்கால் மீனவர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த படகோட்டி மற்றும் இரண்டாவது முறையாக மீன்பிடிக்கக்கூடிய மீனவருக்கு சிறை தண்டனை விதிக்கக்கூடாதுன்னு பல்வேறு கட்ட போராட்டம் மீனவர்கள் நடத்தி வந்த நிலையில மீண்டும் வந்து இலங்கை அரசு இலங்கை நீதிமன்றம் பாத்தீங்கன்னா இரண்டு படகோட்டிக்கு ஆறு மாத தண்டனையும் ஒரு மீனவருக்கு இரண்டாவது முறையாக மீன்பிடித்த குற்றத்துக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை விதித்தது ஒட்டுமொத்த தமிழகம் மற்றும் காரைக்கால் மீனவர் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. மீதமுள்ள அந்த முப்பத்தி மீனவர்கள் மீனவர்கள் வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் ஒரு சில தினங்கள்ல வந்து தமிழகம் வர இருக்காங்க. மீனவர் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த படகோட்டி அந்த ஆறு மாத சிறை தண்டனை உடனே ரத்து செய்து அவங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக். மூன்று மீனவர்களுக்கு இலங்கையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மற்றொரு மீனவருக்கும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை கடற்படையால் தமிழ்நாடு மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படக்கூடிய அவலம் நீடித்து வரக்கூடிய நிலையில் முப்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டதில் மூன்று பேருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சிய முப்பத்தி மூன்று பேர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் இரண்டு பேருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனையும் இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட ஒரு மீனவருக்கு ஓராண்டும் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு மீனவர்கள் மூன்று பேருக்கு இலங்கை நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இரண்டு மீனவர்களுக்கு ஆறு மாதமும் இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மற்றொரு மீனவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து மீனவர்களில் ஒரு மீனவருக்கு மட்டும் ஆறு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பதினேழாம் தேதி நெடுந்தீவு அருகே இவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி ஓரு பேரை இலங்கை கடற்படை சிறைபிடித்திருந்தது. காரைக்கால் மீனவர்கள் பதினைந்து பேர் கடந்த பதினைந்தாம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மூன்று பேருக்கு சிறை தண்டனை விதித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதில் இரண்டு பேருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை, இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மற்றொரு மீனவருக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து மீனவர்களில் ஒரு மீனவருக்கு மட்டும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பதினேழாம் தேதி இவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இருபத்தி ஓரு பேரை ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி ஓரு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டார்கள். அதே போல கடந்த பதினைந்தாம் தேதி காரைக்கால் மீனவர்கள் பதினைந்து பேர் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்த சூழலில்தான் தற்போது மூன்று மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. இதில் குறிப்பாக இரண்டு பேருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை, மீண்டும் கைது செய்யப்பட்ட ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர். அதே போல ஆறு மாதம் சிறை தண்டனைக்கு உள்ளானவர் ஒருவர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர் குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து மீனவர்களில் ஒரு மீனவருக்கு மட்டும் ஆறு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நம்மோடு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த திரு ஜேசுராஜா அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
இப்போ மூன்று மீனவர்களுக்கு, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு மூன்று பேருக்கு இலங்கை சிறை தண்டனை விதித்திருக்கிறது இலங்கை நீதிமன்றம். இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன?
சார், கடந்த பதினாறாம் தேதி அவங்க ராமேஸ்வரத்துல இருந்து மீன் மீன் பிடிக்க போனாங்க. ரெண்டு படகுல இருபத்தோரு மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை கைது பண்ணாங்க. அதுல வந்து அந்தோணிங்கிறவரு வந்து இரண்டாவது முறை போனதாக ஒரு வருஷ சிறை தண்டனையும், லோபஸ்ங்கிற மீனவருக்கு வந்து டிரைவரா போனதுக்கு ஆறு மாச சிறை தண்டனையும், இன்னொரு மீனவர் நாகப்பட்டினம் மீனவருக்கு ஆறு மாச சிறை தண்டனை வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே வந்து மூணு படகு ஓட்டுநருக்கு ஆறு மாச சிறை தண்டனையும், இரண்டாவது முறையா பிடிபட்டவருக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்து இரண்டு வருட தண்டனையும், ஒருத்தருக்கு ஒரு வருட தண்டனையும் போட்டிருக்காங்க. முந்தா நாள் வந்து காரைக்காலில் வந்து ஒரு டிரைவருக்கு வந்து ஆறு மாச சிறை தண்டனையும், புதுக்கோட்டை சேர்ந்த ஜெகதாபட்டினத்தை சேர்ந்த ரெண்டு ஓட்டுநருக்கு ஆறு மாச சிறை தண்டனை போட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி நான் இலங்கை இது டெல்லி சென்று வெளியுறவுத்துறை மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களை நேரடியாக சந்திச்சு இலங்கையில வயிற்று பிழப்புக்காக மீன் பிடிக்க போற அந்த மீனவர்களுக்கு ஆறு மாத சிறை தண்டனை போடுறாங்க. இதனால வந்து மீன்பிடி தொழில அழியக்கூடிய அபாய நிலை இருக்கு. உடனே நீங்க தலையிட்டு இலங்கை சிறையில் இருக்கிற அந்த மீனவர்களை மீட்டு கொடுக்கணும், இந்த சட்டத்தை ரத்து செய்யணும்னு சொன்னோம். அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதாக எங்களை உத்தரவாதம் அளிச்சாங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் கிடைச்ச பாடில்ல. நாங்க இது சம்பந்தமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நாங்க சந்திச்சு கோரிக்கை வச்சோம். அவங்க இலங்கைக்கு தொடர்பு கொண்டு வக்கீல் மூலியமாக அந்த மீனவர்களை விடுவிக்கிறதுக்கு சம்பந்தமா மேல்முறையீடு செல்றதுக்கு செய்யறதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஆனா இது மத்திய அரசாங்கம் தான் எடுக்கும். மத்திய அரசாங்கம் இந்த தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தின் மேல கருத்தில் கொள்ளாம மீனவர்களை வந்து ஒரு பாராமுகமா இருக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இப்படி மீனவர்கள்லாம் சிறையில இருக்கிறாங்க. இங்க தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் ரொம்ப ஒரு பதட்டமான நிலை இருக்கு. இது போக இந்த நாடாளுமன்ற தேர்தலையே புறக்கணிக்கிறதுன்னு சொல்லி மீனவ அமைப்புகளும் மீனவர்களும் வந்து முன்னாடியே அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த நிலைக்கு மீனவர்களை போராட்ட குணத்துக்கு தள்ளாம உடனே மத்திய அரசாங்கம் தலையிட்டு இந்த மீனவர்களை விடுவிச்சு கொடுக்கறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு சார்.
மீனவர்களை உடனடியாக மீட்டு தர ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நன்றி சார் இணைந்தமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.